Hello friends, welcome to Ravi's channel. இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, பாக்கியலட்சுமி சீரியலோட இந்த வாரம் ப்ரோமோ தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வாரம் ப்ரோமோல என்ன காமிச்சிருக்காங்கன்னா, கோபி மறுபடியும் வந்து அப்பா போடுறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பசங்க ரெண்டு பேருக்கும் தெரிஞ்சோன்னே இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னா, இவங்க பசங்க என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, அப்பா வந்து வீட்டில் இருக்கிறதே பிடிக்கல, அவங்க கிளம்பி போக சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவங்க சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு கோபி என்ன சொல்றாருன்னா, இது ஏன் வீடு, நான் கட்டின வீடு, என்னை வெளியே போக சொல்கிறதுக்கு நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு, இதுக்கப்புறம் இவங்க பசங்க போயிட்டு அவங்க அம்மா பாக்கியா கிட்ட சொன்னோன்னே, பாக்கியா வந்து இது ஏன் வீடு, நான் சொன்னால் போய் தானே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவங்க கோபியை வெளியே போக சொல்கிற மாதிரி காமிச்சிருக்காங்க. உடனே பார்த்தீங்கன்னா, நீ திமிரா ஓவராக பேசுகிற அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கோபி பாக்கியா மேலே கோவப்படுறாரு. உடனே ரெண்டு பசங்களும் வந்து அம்மா கிட்ட கோவப்படுற இகிற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க, நடக்கிறதே வேற அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கோவப்படுற மாதிரி காமிச்சிருக்காங்க. இதுக்கப்புறம் கோபி என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் சொல்லக்கூடாது அப்படின்ட்டு அவங்க அம்மா சொன்னாதான் அப்படின்னு சொன்னோன்னே இதுக்கு அவங்க அம்மா சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு நினச்சி இப்படி இந்த டைலாக் சொன்னார். ஆனால் பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா என்ன சொல்கிறாங்கன்னா, பசங்க ரெண்டு பேரும் ஏதோ பண்ணுறதுக்குள்ளே நீயே கிளம்பி போயிரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கோபியும் ராதிகாவையும் ரெண்டு பேரையும் வெளியே போக சொல்கிற மாதிரி காமிச்சிருக்காங்க. சாக்காயிட்டு ராதிகா பார்த்துட்டு இருக்காங்க. என்ன நடக்கும் அப்படின்ட்டு வெயிட் பண்ணி பார்ப்போம். இது போல் வீடியோனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் ஃப்ரெண்ட்ஸ். நம்முடைய பிடிச்சா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இந்த வாரம் செம்ம ட்விஸ்ட்டாக கோபிக்கு கிரிட்டிக்கலாக போகும்போது வெயிட் பண்ணி பார்ப்போம். Thank you.